omshanti. போகை எடுத்துக்கொண்டு நான் பாபாவிடம் வதனத்திற்கு சென்றேன். இன்று பாபாவின் நினைவு நன்னாளாகும், ஸ்மிருதி நன்னாளாகும். இந்நன்னாளே சக்திசாலியான நாளாகும். இந்நாள் பாபாவினுடைய அனைத்து குழந்தைகளும், சென்டரில் உள்ள அனைத்து குழந்தைகளும், முழு உலகிலுள்ள குழந்தைகளும் அனைவரும் வதனத்திலே தென்பட்டார்கள். இன்று பாபா முன்னால் மிக அற்புதமாக அழகாக அலங்கரிக்கப்பட்ட போகு தட்டுகளும் தென்பட்டன. பாபா அனைவர் மீதும் திருஷ்டி கொடுத்து கொண்டே இருந்தார். முழு உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களையும் பாபா பார்த்து கொண்டிருந்தார். இன்று பாபா முன்னால் வதனத்தில் அனைவரும் அவ்யக்தமான ஃபரிஷ்தா நிலையில் பிரகாசமாக தென்பட்டார்கள். மேலும் பாபாவினுடைய அனைத்து அங்கங்களிலிருந்தும், அதாவது அவருடைய கண்களிலிருந்தும் கரங்களிலிருந்தும் வாயிலிருந்தும் குழந்தைகளுக்காக ஏதோ ஒன்று வரதான ரூபத்தில் பாபா குழந்தைகளுக்கு வழங்கி கொண்டிருந்தார். பாபா மேலும் கூற ஆரம்பித்தார், குழந்தாய், இன்று விசேஷமாக நாலாபுறத்திலும் உள்ள குழந்தைகள் அமிர்த வேளையிலிருந்தே பாபாவிடம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர் தனது நினைவுகளை எடுத்துக்கொண்டு, சிலர் அவரவர் தனது பலவீனங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் விண்ணப்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் பாபாவிடமிருந்து ஏதாவது ஒன்றை வேண்டி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிறகு பாபா கூற ஆரம்பித்தார், இன்று விசேஷமாக பாபாவினுடைய நினைவு நன்னாளாகும். இந்நன்னாளில் பாபா ஏதாவது ஒன்றை சக்தி ரூபத்திலும் மேலும் வரதான ரூபத்தில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், பிராமண குழந்தைகளுக்கும், உலகிலுள்ள குழந்தைகளுக்கும் அனைவரையும் தன் எதிரில் வைத்துக்கொண்டு, அனைவரையும் பாபா தன் எதிரில் வைத்துக்கொண்டு அனைவருக்கும் சக்திகள் குண ரூபத்தில் பாபா அனைவருக்கும் வழங்கிக் கொண்டிருந்தார். மேலும் பாபா கூறினார், சமயத்துக்கு தக்கவாறு இந்த ஜனவரி மாதம் அவ்யக்த மாதம், விசேஷமான மாதம், சம்பூரணமாவதற்கான மாதம். ஃபரிஷ்தாவாகி எல்லாரும் மேலே வதனத்திற்கு பறந்து செல்ல வேண்டும் என்று பாபா கூறினார். இன்று விசேஷமாக பாபா குழந்தைகளுக்கு, பிராமண குழந்தைகளுக்கு இன்று பாபா தனது கரங்களாலும் கண்களாலும் மேலும் திருவாய் மூலமாகவும் ஏதாவது ஒரு வரதானத்தை அவசியம் குழந்தைகளுக்கு தருகின்றார் என்றால், விசேஷமான இந்த நன்னாளில் குழந்தைகளுக்கு ஏதாவது அவர் அவசியம் கொடுப்பார். இன்று பாபா அனைத்து பிராமண குழந்தைகளையும் அவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த மூலையில் அமர்ந்து கொண்டிருந்தாலும், எந்த ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும், இன்று விசேஷ நன்னாளின் காரணத்தினால் இன்று விசேஷமாக பாபா நாலாபுறமும் வலம் வருகின்றார். தன்னுடைய குழந்தைகளை அவர் வதனத்திலும் அழைத்துக் கொள்கின்றார். மேலும் பாபா கூறினார், இந்த விசேஷமான நன்னாளில் தன்னுடைய ஆதி ரத்தனங்களையும் வதனத்தில் அழைக்கின்றார். அவர்களையும் எமர்ஜ் செய்து ஏதாவது அவர்களுக்கு வழங்குகிறார். பாபாவுடன் அவர்கள் உதவியாளர்களாக இருந்தாலும் துணையாக இருந்தாலும் பாபாவினுடைய ஸ்தாபனை காரியத்தில் அவர்கள் துணையாக இருக்கின்றார்கள் என்று பாபா கூறினார். ஸ்தாபனை காரியம் கூட இப்பொழுது மிகவும் தீவிரமாக முன்னேறி கொண்டிருக்கிறது என்றார். அதே போன்று பிராமண குழந்தைகள் நீங்கள் பாபாவினுடைய ஸ்தாபனை காரியத்தில் துணையாக இருக்கக்கூடியவர்கள் மிக தீவிரமாக தன்னுடைய சுய புருஷார்த்தத்திலும் ஈடுபட வேண்டும் என்றார். இன்று பாபா அனைத்து பிராமண குழந்தைகளுக்கும் பரிசு என்றும் சொல்லலாம், சக்திகள் ரூபத்தில் குண ரூபத்தில் அனைவருக்கும் வழங்கிக் கொண்டிருந்தார். பிறகு பாபா முன்னால் போகு வைக்கப்பட்டன. பாபா மிக அன்போடு ரொம்ப சிநேகத்தோடு போகில் திருஷ்டியை செலுத்தினார். போகில் சக்தியை நிரப்பிக் கொண்டார். பிறகு அந்த போகை ஸ்வீகாரம் செய்தார். இந்த விசேஷமான விசேஷமான பரிசுகளையும் வழங்கினார். இப்பொழுது குழந்தைகள் வீட்டிற்கு செல்வதற்கான தயாரிப்புகளையும் செய்ய வேண்டும் என்றார். அதற்காக சதா நீங்கள் எவரெடியாக இருக்க வேண்டும் என்றார். மேலும் சதா தன்னுடைய புருஷார்த்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும் என்றார். இவ்வாறு பாபா கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவர் தன்னுடைய சொரூபம் அவ்வக்தமாக உள்நோக்கு முகத்தில் இருப்பது போன்று தோன்றியது. இவ்வாறு பாபா கூறிவிட்டு பாபா அனைவருக்கும் மிக மிக அன்பு சிநேகத்துடன் அன்பு நினைவுகளை வழங்கினார். நான் அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு கீழே இறங்கி வந்துவிட்டேன். omshanti.